வணக்கம். நேற்றைய பதிவில் ஜீவாத்மாவின் வடிவம் எந்த அளவில் இருக்கும் என்று திருமூல தெய்வம் கூடிய அந்த திருமந்திர பாடலை பார்த்தோம். அது ஜீவாத்மா தோராயமாக 1 × 10⁻¹¹ மில்லிமீட்டர் அளவினதாக இருக்கும் என்ற அளவிற்கான அந்த பாடல் உள்ளது. மேவிய ஜீவன் வடிவது சொல்லிடில் கோவின் மயிரொன்று நூறுடன் கூறிட்டு மேவிய கூறது ஆயிரம் ஆனால் ஆவியின் கூறு நூறாயிரத்தொன்றாமே என்கிறது அந்த பாடல். அப்ப ஜீவாத்மா என்னுடைய வடிவளவு எவ்வளவு இருக்கும் என்றால், ஒரு மாட்டினுடைய வாலில் உள்ள ஒரு ரோமத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அது தோராயமாக 0.1 மில்லிமீட்டர் அளவு இருக்கும். 1 × 10⁻¹ மில்லிமீட்டர் அளவில் இருக்கும். அதை 100 கூறிட்டு இன்ட்டு 10⁻², அடுத்து 1000 கூறிட்டு இன்ட்டு 10⁻³, அடுத்து அதுல நூறாயிரத்தில் ஒன்று இன்ட்டு 10⁻⁵ போட்டோம்னா 1 × 10⁻¹¹ 1000 கோடியில் ஒன்று மில்லிமீட்டர் அளவினதாக அது இருக்கும் என்று நாம் ஜீவாத்மாவினுடைய அளவை பற்றி பார்த்தோம். நேற்றே பரமாத்மாவினுடைய அளவை பற்றி பார்ப்போம் என்று சொல்லியிருந்தேன். அந்த வகையில் பரமாத்மாவினுடைய அளவு எப்படி இருக்கும் என்று திருமூல தெய்வம் சொல்லக்கூடிய பாடல்களை பார்க்க போகிறோம். ஏன்னா திருமூல தெய்வம்தான் சைவ சித்தாந்தத்திற்கான அடிப்படை. அந்த சுந்தர ஆகமம் என்ற ஆகமத்தை நமக்கு அருளி செய்தது. இதைவிட வேறு அற்புதமான வேதத்தையும் ஆகமங்களையும் சொல்லக்கூடிய நூல் இல்லை. அதிலிருந்துதான் நாம் அனைத்தையும் பின்பற்ற வேண்டும். அப்படி என்றால் பரமாத்மாவினுடைய வடிவு எப்படி இருக்கும்? சரி, பரமாத்மாவிற்கு வடிவு உண்டா? நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். பரமாத்மாவிற்கு என்று குறிப்பிட்ட வடிவு ஏதும் இல்லை. அவன் ஏகன் அநேகன், எல்லா இடங்களிலும் இருப்பான், எல்லா பொருள்களிலும் இருப்பான், எல்லா வடிவங்களிலும் இருப்பான். நீ அன்பு கொண்டு கல்லை பார்த்தால் அதில் கடவுளாக தெரிவான். அன்பு கொண்டு தாவரங்களை பார்த்தால் அதில் கடவுளாக மிளிர்வான்.
அன்பு கொண்டு விலங்குகளை பார்த்தால் அதில் கடவுளாக மிளிர்வான். அன்பு கொண்டு மனிதரை பார்த்தால் அதிலும் கடவுளாக மிளிர்வான். அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்கிறது தான் மூலக்கருத்து. நன்றாக சிந்திக்கணும். அற்புதமான விஷயத்துக்குள்ள இப்ப நுழைஞ்சிருக்கோம். அன்பு சிவம் இரண்டு என்பர் அறிவிலர். அன்பே சிவமாவது யாரும் அறிகிலர். அன்பே சிவமாவது யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்து இருந்தானே. எங்கெல்லாம் அமர்ந்திருந்தான்? நீ யாரிடமெல்லாம் அன்பு செலுத்துகிறாயோ அந்த இடங்களிலெல்லாம் அவன் அமர்ந்து இருப்பான். அன்பு என்பது ஒரு பண்பு. பண்பிற்கு வடிவம் உண்டா? ஆக அவன் வடிவு இறந்தவன், வடிவு இல்லாதவன் என்பதற்கு இதுவே சான்று. அடுத்து, சரி, அவன் எப்படி இருப்பான்? அவன் அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் இருப்பான். ஔவையார் சொல்றார், அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி. அவன் அணுவை விட சிறியவன். அணுவிற்குள்ளே ஒரு அணு இருந்தால் எப்படி இருக்குமோ அதை போன்றவன். அப்பாலுக்கு அப்பாலாய் இந்த அண்ட சராசரங்களை எல்லாம் தாண்டி நீ சென்றாலும் அதற்கு அப்பாலும் அவன் இருப்பான். அப்படிப்பட்டவன் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி உன் உடலுக்குள்ளும் இருப்பான். இறைவனுடைய வடிவம் என்பது அற்புதமானது. அணுவை விட அணுவுக்குள் அணுவாக இருப்பான், அப்பாலுக்கு அப்பாலாய் இருப்பான். அவனை தாண்டி உலகம் என்பது என்றும் இல்லை, பிரபஞ்சம் என்பது எதுவும் இல்லை. இதை திருமூல தெய்வமே ஒத்துக்கொள்றாரு. ஆரறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, ஆரறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, ஆரறிவார் அவ் அகலமும் நீளமும். இறைவனுடைய அகலத்தை யார் அறிவார், நீளத்தை யார் அறிவார், அவனுடைய பெருமையை யார் அறிவார்? பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்றதின், பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்றதின் வேறு அறியாமை விளம்புகின்றேனே. அவன் பேரறியாத பெருஞ்சுடர், அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கு அப்பால வியாபித்து விரிந்து இருக்கக்கூடியவன். அதனுடைய தோற்றத்தை பற்றி, அதனுடைய ஆதியை பற்றி, அதனுடைய அடிவேர் எங்கிருக்கிறது என்று யாருக்கும் தெரியாது, முடி எங்கிருக்கிறது என்று யாருக்கும் தெரியாது. அதைத்தான் நான் சொல்ல முற்படுகிறேன். சொல்கிறேன் என்று சொல்லவில்லை, இறைவனை பற்றி சொல்ல முற்படுகிறேன் என்றுதான் அவரு சொல்றாரு. அப்ப நம்ம சொல்ல முடியுமா? பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்றதின் வேறறியாமை விளம்புகின்றேனே, சொல்ல முயற்சி பண்றேன்.
அப்படிப்பட்ட வடிவினை உடையவன். அணுவுக்குள் அணுவாகவும் அவன் இருப்பான், அப்பாலுக்கு அப்பாலாகவும் இருப்பான். அவனுடைய நீள அகலத்தையும் ஆழ உயரத்தையும் யாரும் அறிய முடியாது. எல்லா வடிவங்களிலும் இருப்பான், எல்லா பொருள்களிலும் இருப்பான், எங்கும் நிறைந்திருப்பான். அதான் பரமாத்மாவினுடைய வடிவம். திருமூல தேவ அதைத்தான் இங்க சொல்றாரு. ஆரறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, ஆரறிவார் அகலமும் நீளமும், பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்றதின் வேறறியாமை விளம்புகின்றேனே. இது அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் உள்ளதை இப்படி சொல்றாரு. அணுவுக்குள் அணுவாக அவன் இருப்பதையும் ஒரு திருமந்திர பாடலில் சொல்கிறார். அணுவில் அணுவினை ஆதிப்பிரானை, அவன் எப்படி இருக்கிறான்? அணுவில் அணுவாக இருக்கிறான் ஆதிப்பிரான். ஆதிப்பிரான் என்றால் எல்லா யுகங்களிலும் வாழ்பவன், யுகங்களுக்கு முன்னாலும் வாழ்பவன். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. 5000 வருடங்கள் கிட்டத்தட்ட நடந்து முடிந்திருக்கின்றன. இந்த கலியுகத்தில் அவன் இருக்கிறான். மற்ற 3 யுகங்களிலும் அவன் இருந்திருக்கிறான். அந்த யுகங்களுக்கு முன்னாலும் இருந்திருக்கிறான். இந்த கலியுகம் முடிந்த பின்னாலும் அவன் இருப்பான். அனைத்துமே அவனிலிருந்து ஒன்றிலிருந்து பலவாக விரிந்து யுகங்கள் முடியும் பொழுது பலவும் ஒன்றாக ஒடுங்கப்பட்டவன் அவன். கடைசியில் யுகம் முடியும் பொழுதும் அவன் ஒன்றாக மட்டுமே இருப்பான். அவன் ஒருவனே மட்டுமே இருப்பான். அவன் ஆதிப்பிரான். அதான் முக்கியமான விருத்தம். அணுவில் அணுவினை ஆதிப்பிரானை, அணுவில் அணுவினை 1000 கூறிட்டு, அவன் அணுவுக்கு அணுவா இருக்கான். அணுவுக்குள்ள உள்ள அணு, அணுதான் உலகத்திலேயே உள்ள பொருள்களில் எல்லாம் மிகவும் நுண்ணியது. அதையோட நுண்ணியது அதுக்குள்ள உள்ள அணு. அதை 1000 கூறிட்டு அணுவில் அணுவினை அணுகவல்லார்க்கு, அதை போய் வணங்கணும் என்று முயற்சி பண்ணக்கூடியவர்களுக்கு அணுவின் அணுவினை அணுகலுமாவே அவன் கை வரப்பெறுவான். அப்போ அணுவுக்கு அணுவாக இருந்து அந்த அணுவை கண்டறிந்து அதையும் 1000 கூறிட்டால் அந்த அணுவினுடைய அணுவில் 1000த்தில் ஒன்றாக அவன் இருப்பான். உதாரணமாக சொல்ல போனால் 1 × 10⁻¹৪ மில்லிமீட்டர் அளவுக்கு இருப்பான். ஏன்னா ஜீவாத்மாவை 1000 கூறிட்டணும் என்றுதான் நாம் இதை கொள்ள வேண்டும். ஜீவாத்மா தான் அணுவில் அணு. அது 1 × 10⁻¹১ மில்லிமீட்டர். இது 1 × 10⁻¹৪ மில்லிமீட்டர். இந்த அளவுக்கு உரியதுதான் பரமாத்மா. பரமாத்மாவை யாருமே அறிய முடியாது. ஏன் பிரம்மனும் விஷ்ணுவுமே அறிய முடியவில்லை. பிரம்மனும் மாலும் பிரானே நான் என்று பிரம்மன்மால் தங்கள் பேதமையாலே பரமன் அனலாய் பறந்து முன்னிற்க அரண் அடி தேடி அரற்றி நின்றாரே.
அவங்களே ஒரு சமயத்துல அறியாமையினால நான் பெரியவன் நீ பெரியவன் என்று சிவனிடம் சென்று முறையிட, ஐயா நீங்கள் பெரியவன் என்றால் ஒருத்தர் என்னுடைய அடியை பாருங்கள், இன்னொருத்தர் என்னுடைய முடியை பாருங்கள் என்று சொல்ல, முடியை பார்க்க பிரம்மன் அன்னவாகனத்தின் மேல் செல்ல, அடியை பார்க்க விஷ்ணு பன்றி அவதாரத்தில் செல்ல, பல யுகங்கள் சென்றாலும் அவர்களால், பல காலங்கள் சென்றாலும் அவர்களால் அடியையும் முடியையும் காணவில்லை என்று திரும்பி வருந்தி வந்து அழைக்க, அவர்கள் அந்த ஆதிப்பிரான் அவனுக்கு பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்றாக தோன்றி திருவண்ணாமலையில் காட்சி தந்தான். அதுதான் லிங்கோத்பவர் தத்துவம் என்று ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். அப்படிப்பட்ட தன்மையுடையவன், யாரும் அறிய முடியாதவன், பிரம்மனும் ஆளுமே அறிய முடியாதவன், உலகத்தில் உள்ள அருளாளர்கள் யாரும் அறிய முடியாதவன். ஏனென்றால் அணுவிற்கு அணுவாக இருக்கக்கூடிய நுண்ணோக்கி இன்னும் கண்டறியப்படவில்லை. அப்படி கண்டறிந்தாலும் அதில் ஆயிரத்தில் ஒன்றாக எப்படி பார்க்க முடியும்? ஆக விஞ்ஞானத்தால் கண்டறியப்பட முடியாத ஒரு நுணுக்கமானவன், அப்பாலுக்கு அப்பாலாய் உள்ளவன். இந்த பிரபஞ்சங்களை எல்லாம் தாண்டி சென்றாலும் அதற்கு அப்பாலும் அவன் இருக்கக்கூடியவன். அப்ப அந்த ஆதிப்பிராணனுடைய வடிவத்தை யாருமே அளக்க முடியாது, யாருமே சொல்ல முடியாது. இதுதான் பரமாத்மாவினுடைய வடிவம். திருமூல தெய்வமே சொல்ல முடியவில்லை என்றால் சாதாரண மனிதர்களால் நம்மால் சொல்ல முடியுமா? ஆரறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, ஆரறிவார் அவ் அகலமும் நீளமும், பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்றதின் வேறறியாமை விளம்புகின்றேனே. திருமூல தெய்வம் விளம்பியதையெல்லாம் நானும் தினந்தோறும் அன்பர்களுக்கு முடிந்த அளவு சுருக்கி முடிந்த அளவு விளக்கியும் சொல்கிறேன். மற்றுமொரு திருமந்திர பாடலில் உங்களை சந்திக்கிறேன் என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிரல் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.